எதிர்கொண்டார். இதில் ஆறுக்கு ஒன்று, ஆறுக்கு மூன்று என்ற நேர் செட்களில் மிக எளிதாக வென்ற ஸ்வெடெக் அரையிறுதிக்கு முன்னேறினார்.
நாணத்தோடு அரைக்கண் பார்வையாக முருகனை பார்க்கும் அழகுமிகு வள்ளி சிற்பம். அருணாசலேசுவரர், அபிதகுஞ்சலாம்பிகை, உண்ணாமுலை இருவருக்கும் நடுவே அற்புதத் தோற்றமாய், அச்சம், மடம், நாணம்.
மற்றொரு போட்டியில் சீனாவின் குன்வென் ஜெங் கோகோ கவுஃபை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறினார்.
பயிர்ப்புடன் கூடிய வள்ளி நங்கை தம் மணவாளப் பெருமான் முருகனை கைத்தலம் பற்றும் திருமண காட்சியாய் எழுந்தருளி இருக்கிறார். கைத்தலம் பற்றுகின்ற பொழுது இயற்கையாய் பெண்ணுக்கு ஏற்படும் கூச்சம், நாணம்.
ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சிட்சிபாஸ், ஸ்வெரவ், அர்காக்ஸ் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் காலிறுதிக்கு தகுதி பெற்றனர்.
பயிர்ப்பு காரணமாக வள்ளி ஒய்யாரமாக லேசாக முன் சாய்ந்து, ஒரு கண்மூடிய நிலையில் நிற்கின்ற கோலத்தைக் காணக் கண்கோடி வேண்டும்.
டேனில் மெத்வதேவ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் அதிர்ச்சி தோல்வியடைந்து வெளியேறினார்.
பின்புறத்தில் இருந்து நோக்கும் பொழுது வள்ளி கள்ளத்தனமாக அரைக்கண் பார்வையாக முருகனை நோக்குவது போல் சிற்பி சிலையை வடித்திருக்கிறார். மிக நேர்த்தியான வேலைப்பாடு. இதுபோன்ற சிலை வடிவம் வேறு எங்கும் இல்லை.
செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கத்தில் வங்கி ஏடிஎம்மில் பணம் நிரப்பும் போது முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாயுடன் தலைமறைவான காவலாளியை காவல்துறையினர் கைது செய்தனர்.
ஓவியமாக வள்ளி மலையில் இருக்கும் கோலத்தை சிலை வடிவமாக இங்கு அமைத்து இருப்பது மிகச் சிறப்பு.
ஐசிஐசிஐ வங்கி ஏடிஎம்மில் பணம் நிரப்புவதற்காக ஊழியர்கள் சென்றனர்.
வள்ளி மணவாளப் பெருமானின் அழகைக் காண கண்கோடி வேண்டும்.
அப்போது ஓட்டுநர் செல்போனில் பேசிக்கொண்டே வாகனத்தை விட்டு சிறிது தூரம் சென்றுள்ளார்.